ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒம்போதாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரமழித்த அடலாழித்தடக்கையன் அலர்மகட்கும் அரற்கும் கூறாகக் கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குலமுதல்வன் மகிழ்ந்தினிது மருவிவுரை கோவில் மாறாத மலர்க்கமலம் செங்கழு நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளருமணி நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்குமட நெஞ்சே. ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரமழித்த அடலாழித்தடக்கையன் அலர்மகட்கும் அரற்கும் கூறாகக் கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குலமுதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் மாறாத மலர்க்கமலம் செங்கழு நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரம்பழித்த, நரகாசுரனோட அவனுடைய உரமழித்த, அவனுடைய வலிமையை அழித்த அவன் ஆறாத சினத்தின், அவன்கிட்ட எப்பயுமே கோபமாக இருக்கும் அசுரன், அதனால் ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரமழித்த அடலாழித்தடக்கையன். அடலாழி இந்த நரகாசுரனை ஜீக்கிறதுக்கோசம் சக்கராயுதத்தை பயன்படுத்தின அந்த அடல் நாழி, எதிரிகளுக்கு வருத்தத்தை தரக்கூடிய சக்கராயுதத்தை கையில் உடையவன், ஆயுதமாக கொண்டவன். அலர் மகட்கும் அரற்கும், லக்ஷ்மி பிராட்டிக்கும் அரற்கும் சிவனுக்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன். தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியை லக்ஷ்மி கொடுத்துருக்கான், ஒரு பகுதியை சிவனுக்கு கொடுத்துருக்காங்கிறத இப்படி எழுதார். எப்படி? அலர்மகட்கும் அரற்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குல முதல்வன், இமையோர்களுக்கெல்லாம் தலைவன் தேவாதி தேவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். அர்த்தமானது ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரம் அழித்த அடலாழித்தடக்கையன் அலர்மகட்கும் அரற்கும் கூறாகக் கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குதமுதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி உறை கோவில். அர்த்தமாச்சு. மாறாத மலர்க்கமலம் செங்கழு நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக. இப்போ பாருங்க, மது வெள்ளம், தேன் வெள்ளம் எங்கேருந்து வருது பாருங்க. மாறாத கால மலர் கமலம், அதாவது கமல மலரில் தாமரை மலரில் மது இருக்குது, தேன் இருக்குது. அதில் எப்பயும் அதனோட குவான்டிட்டி ஒரே மாதிரி தான் இருக்குது, அது மாறுவதில்லை. அதே மாதிரி செங்கழு நீரில் மது இருக்கு, தேன் இருக்குது, அதுவும் மாறாது. அதனால் மாறாத மலர் கமலம் மாறாத செங்கழு நீர் மது வெள்ளம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இந்த தேன் வெள்ளம் இருக்க ரெண்டு மலர்லேயும் ஒரே மாதிரி வந்துட்டே இருக்குது. அது ததும்பி ஒழுக, இந்த மலர்லேருந்து அது கீழே விழருது. இப்போ ததும்பினா ஜாஸ்தியாக மலரில் ஜாஸ்தியாக போய் கீழே விழுந்து அது ஒரு நதியாக ஓடுறது. கற்பனை பண்ணிக்கோங்க, தண்ணீராக ஓடுறது தேன். அதான் மது வெள்ளம்னு போட்டிருக்காரு பாருங்க. ஸோ மாறாத மலர் கமலம் மாறாத செங்கழு நீர் மது வெள்ளம் ததும்பி ஒழுக. அர்த்தம் கற்பனை பண்ணிக்க முடிகிறது. தேன் ஒரு வெள்ளமாக நதியாக ஓடுகிறது. இந்த வயல் வயல் உழவர் மடையடைப்ப, இந்த வயலில் இருக்கிற உழவர்களுக்கு தேன்லாம் வேண்டாம், தண்ணி தானே வேணும். அதனால் அக்கிக்க அதனால் தேன்லாம் வரும்னு சொல்லிட்டு அவள் மடையடைப்ப. கற்பனை பண்ணிக்கோங்க, அவள் தண்ணி தேன் வெள்ளம் வயலுக்குள் போகாமல் அடைத்து விடுகிறார்கள். க உங்களால் கண்ணா கற்பனை பண்ணிக்கோங்க. மாறாத மலர்கமலம் மாறாத செங்கழு நீர் மது வெள்ளம் ததும்பி ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளரும் அடிநாங்கூர். மாறாத பெரும் செல்வம் எப்படின்னா செல்வம் வந்து மாறலைன்னு அர்த்தம், செலவழிக்கவே மாட்டாங்கன்னு அர்த்தமா இல்லை? அதாவது அந்த செல்வத்தினுடைய மதிப்பில் ஒரு மாற்றமும் இருக்காது. அவ்யயாய நிதையேனமாகும் அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். மாறாத மதிப்புடைய செல்வம். நம்ம ரூபாவோட மதிப்பு குறையும், ஜாஸ்தியாக போகும், இன்ஃப்ளேஷன் வரும், அது மாதிரிலாம் இல்லை. அதனால தான் மாறாத பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர். அந்த செல்வம் வேறு வளர்ந்துட்டே இருக்குது. வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. அர்த்தமாகுது. இந்த போர்ஷனை படிக்கலாம். மாறாத மலர் கமலம் செங்கழு நீர் ததும்பி மது வெள்ளம் ஒழுக.
வயல் உறவன் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளருமணி நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. பாசுரத்தை முடிச்சா படிக்கலாமா? ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரம்பழித்த அடலாழித்தடக்கையன் அலர்பகட்கும் மரர்க்கும் கூறாகக் கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குலமுதல்வன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் மாறாத மலர்க்கமலம் செங்கழுநீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளருமணி நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.